அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. ஸோ திக்ருகள் வந்து நம்ம செய்யலாம். தூங்காத நேரம் இருக்கும்போது நம்ம இப்போ இன்னும் தூங்கலை. ஸோ வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் திக்ருகள் பண்ணிட்டு தூங்கினோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம திக்ருகள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்றைக்குமே நம்ம வந்து அல்லாஹ்வை தான் புகழ்ந்து திக்ருகள் சொல்லணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு நல்லது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு அல்லாஹு அக்பர் சொல்லிக்கலாம், ஓகேவா? எல்லாரும் சேர்ந்து என் கூட சொல்லுங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அல்ஹம்துலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். செகண்ட் வந்து அஸ்தௌஃபிருல்லாஹ் சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அஸ்தௌஃபிருல்லாஹ் சொல்லும்போது நம்மளோட பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும். அந்த அன்னைக்கு உள்ள பாவங்களுக்கு அந்த அன்னைக்கு நம்ம தௌபா கேட்டுட்டோம்னா அடுத்த நாள் தொடங்கும் போது நம்ம பாவங்கள் இல்லாமல், குறைந்தபட்சம் பாவங்கள் இல்லாமல் தொடரலாம். அதனால தான். ஸோ அடுத்து வந்து அஸ்தௌஃபிருல்லாஹ் சொல்லிக்கோங்க. அஸ்தௌஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ். அடுத்து வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். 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 அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம நாவிற்கு லேசானது, ஆனால் மீசான் தராசிற்கு வந்து கனமாக இருக்கும் நம்ம சொல்லக்கூடிய இந்த திக்ருகள். ஸோ அதை செய்யலாம், ஓகேவா? என்னன்னு பார்த்தா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், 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 சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம்.
திக்ருகள் வந்துட்டு நம்ம தனியாக சொல்லும் போது கூட இதாக இருக்கும். அதனால சொல்ல சொல்ல வந்து நீங்களும் சேர்ந்து சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா திக்ருகள் நம்ம எதற்காக சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐந்து வேளை தொழுகையை மட்டும் வைத்து நம்மளுக்கு வந்து மறுமையில் வந்து நம்மளுக்கு நன்மை கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அமல்கள் திக்ருகள் எல்லாம் சேர்ந்து தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால் முடிஞ்சபட்சம் கிடைக்கிற நேரம்லாம் வந்து நீங்கள் திக்ருகள் செய்ய ட்ரை பண்ணுங்கள். நம்ம இரவு நேரத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், இல்லை தூக்கம் வராமல் இருக்கும் போதெல்லாம் அந்த திக்ருகளை ஓதுனீங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த நைட்டு வந்து நம்ம நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ அந்த தைரியத்தோடய நம்ம அடுத்த நாள் காலையில் தொடங்கலாம். அதற்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து அரபி கிளாஸ் வந்து நம்ம லைவ் போட முடியல. ஸோ அதனால் நைட்டு இரவு திக்ருகளாவது சொல்லலாம். ஏன்னா ஏதாவது இஸ்லாத்தை பற்றின ஒரு விஷயம் வந்து மற்றவங்க காதுக்கு தெரிவிச்சோன்னா அதுவே நம்மளுக்கு நன்மைகள் அதிகம். அதனால தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு திக்ருகள் பார்த்தி நீங்கள் வந்து மிஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய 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 ஓதுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா நம்ம பாவங்கள் கல் கழிக்கப்பட்டாலே நம்ம பண்ண நன்மைகள் மட்டும் இருக்கும். அதுக்காக வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் மட்டும் ஓதிட்டு நன்மையான திக்ருகள் வந்து ஓதாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நன்மையோட அளவு கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ வந்து பாவங்கள் பண்ண பண்ண நன்மையோட அளவு கம்மியாயிட்டே இருக்கும். அதனால நன்மைகளையும் பாவங் பாவத்தை குறைங்க, நன்மையை கூட்டுங்க. அடுத்த திக்ரு போலாமா? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், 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 ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இப்போ நெக்ஸ்ட் திருப்பி சொல்லுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதில் நான் ஒரு ஹதீஸ் ஒன்று இடையில சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அப்போ உள்ள சஹாபாக்கள் எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், நாவு வந்து தளர்ற அளவுக்கு வந்து திக்ருகள் ஓதுவாங்களாம். அவங்க முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்க, திக்ருகளில் ஈடுபட்டுட்டே இருந்திருக்காங்க. அப்போ போது அவங்களுக்கு என்ன ஆகிடும்னா, அவங்க சொல்ல முடியாது, அந்த தண்ணி தாகம் ஏற்படும். இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ நேரம் நான் திக்ருகள் ஓதணுன்ற அந்த குறிக்கோளோட திக்ருகள் ஓதுவாங்களாம். இப்போலாம் வந்து நம்ம கையில் எண்றோம், தஸ்பு மணி இந்த மாதிரிலாம் வச்சு எண்றோம் இல்லையா, இத்தனை திக்ருகள் அத்தனை திக்ருகள். ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கற்கள். ஸோ திக்ருகள் வந்து எண்ணிக்கைப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி எண்ணிக்கைன்னு ஒரு கணக்கு கிடையாது. அதாவது ஆயிரம் தடவை ஓதுங்க, இரண்டாயிரம் தடவை ஓதுங்க, இவ்வளோ நன்மை கிடைக்கும், அவ்வளோ நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, குறைந்தபட்சம் நீங்கள் ஆயிரம் தடவையாவது ஓதணும் அப்படின்றதான். ஆயிரத்துக்கு மேலே அதிகமாக ஓதிட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா கிடையவே கிடையாது. அது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம வந்து எத்தனை வேணாலும் ஓதிக்கலாம். குறைந்தபட்சம் ஓதக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த அளவு. சரியா? நெக்ஸ்ட்டு திக்ரு ஓதலாம். சுபஹானல்லாஹ், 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 சுபஹானல்லாஹ். திருப்பி அல்லாஹு அக்பரை சொல்லுங்க. ஒரு மூணு திக்ருகளுக்கு இடையில வந்து அல்லாஹு அக்பர் வந்து சேர்த்துக்கோங்க, ஓகேவா? ஒரு திக்ரு ஓதி அடுத்த மூணு திக்ரு முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி வந்து அல்லாஹு அக்பரே திருப்பி ஓதிக்கோங்க. ஏன்னா அல்லாஹு அக்பர் சொல்லும் போது அல்லாஹே நீயே மிக பெரியவன், பெரியவன், பெரியவன் அல்லாஹ் வந்து பாராட்டும் போது நம்மளுக்கு அந்த நன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அடுத்து வந்துட்டு லா இலாஹ இல்லல்லாவே ஓதிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். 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 நான் சொல்லும் போது வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சொல்லுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளும் வந்துட்டு சொல்லும் போது கொஞ்சம் டக் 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 டக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க, ஓகேவா? யா ரஹ்மானே, யா ரஹ்மான், யா ரஹ்மான், யா ரஹ்மான், யா ரஹ்மான். இது ஏன்னா அல்லாஹுடைய பெயர், அல்லாஹ் வந்து அழைக்கிறதுக்கு இதாகும். ஸோ அதனால யா ரஹ்மான், யா ரஹ்மான், யா ரஹ்மான். ஏதாவது நீங்கள் ஏதாவது துவா கேட்குறீங்க, அல்லாஹ் கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு துவா கேட்குறீங்க அப்படின்னா அல்லாஹோட திருநாமங்கள் இருக்குல்ல, அந்த தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்களையும் சொல்லி அதை அல்லாஹ் அழைச்சி அந்த திரு ஒரு திருநாமம் சொல்லி கூப்பிடும் போதே அல்லாஹ் வந்து அல்லாஹோட பார்வை நம்ம பக்கம் திரும்புதுன்னா தொண்ணூத்தொம்பது பேர்களை சொல்லி நம்ம அழைக்கும் போது அல்லாஹோட பார்வை வந்து நம்ம பக்கம் திரும்பும். ஸோ அதை சொல்லி.
அதுக்கடுத்து வந்து நீங்கள் துவா கேட்கும்போது அந்த துவாக்கள் ஃபுல்லாமே வந்து ஈஸியாக கபுலாகும். ஓகே, அதனால அல்லாஹ்வோட தொண்ணூத்தொம்பது பேர் சொல்லுங்கள். அதில் தான் ஒரு பேர் தான் யார் ரஹ்மான். ஸோ யார் ரஹ்மானே ரஹ்மானேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது பண்ணுங்க. அதனால் இப்போ வந்து எல்லோரும் சொல்லிக்கோங்க, யா ரஹ்மான், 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 யா ரஹ்மான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். அல்லாஹு அல்லாஹில் ஹம்து. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாரும் மூன்றாம் கலிமா ஓதிக்கோங்க, ஓகேவா? சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். வபிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம். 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 சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம்.
இப்போ வந்து நம்ம சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் வந்து முப்பத்தி மூன்று தடவை ஓத போகிறோம். ஓகேவா? என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை. ஓகேவா? சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ், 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 சுபஹானல்லாஹ். அடுத்து வந்து அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ் வந்து முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து முப்பத்தி மூன்று தடவை வந்து லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து வந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அது ஓதிக்கோங்க. ஓகேவா? இதுக்கு வந்து நம்மளுக்கு நம்பர்ஸ் எவ்வளோ நம்பர்ஸ் அப்படின்றதெல்லாம் கணக்கு கிடையாது, எவ்வளோ வேணாலும் ஓதிக்கலாம். ஸோ லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, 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 லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நெக்ஸ்ட் வந்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். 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 ஓகே, இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம இதோட இந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம லைவ்ல சந்திப்போம். இரவு வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் திக்ருகள் ஓதுங்க. அதனால பல நன்மைகள் இருக்குது. சிறிது நேரம் செலவழிப்போம், ஆனால் அதிக நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? இன்னைக்கு இந்த லைவ்ல திக்ருகளில் கவனித்த அனைவருக்குமே என்னோட சலாம் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.